10 ரூபா, 20 ரூபா, 25 ரூபா, அது 30 ரூபா. எல்லா ரேட்டுக்கும் காய் கிடைக்குங்க. அந்த அளவுக்கு பெரிய மார்க்கெட்டு. இது எந்த ஊர்ல இருந்து வருதுன்னா?
சார் ஆந்திரால வருது சார்.
ஆந்திரால வந்து வருது. எல்லா சாத்துக்குடி ஆந்திரால இருந்து வருது. எல்லாம் அங்கே விளைச்சல் ஜாஸ்திங்களா?
ஆமா சார், ஆந்திரா வருது ஜாஸ்தி. மகாராஷ்டிரா இருந்தாங்க, மகாராஷ்டிரா நின்றுச்சு.
மகாராஷ்டிரா சப்போட்டா எத்தனை வெரைட்டி வருது?
இப்போ ஆந்திரா மட்டும் வந்துட்டு.
இப்போ நம்மள்ட்ட வந்து ரெண்டு வெரைட்டி வந்திருக்கு.
ரெண்டு வெரைட்டி
ஆமா, இது சப்போட்டா வெரைட்டி நிறைய இருக்கு. ஒரு 10 8 வெரைட்டி வரைக்கும், 8 வெரைட்டி வரைக்கும் இருக்கு.
நிறைய இருக்கு.
வால் சப்போட்டா இருக்கு, பிஸ்கெட் வால் இருக்கு.
10 வெரைட்டிஸ் வருதுங்களா?
வால் சப்போட்டா இருக்கு, பிஸ்கெட் வால் இருக்கு.
சின்ன சைஸுங்களா?
செந்தில் வந்து ஸ்மால்.
ஸ்மால். இது எவ்வளோ வருது கிலோ?
இது 60 ரூபா வரும்.
60 ரூபாயா? கிலோ 60 ரூபா. சின்ன செந்தூரால சின்ன சைஸ், கிலோ 60 ரூபா.
நல்ல கலர், நல்லா ஸ்வீட், நல்லா ஸ்வீட்.
நல்ல கலரா இருக்கு, நல்லா ஸ்வீட்டா இருக்குங்களா? சாத்துக்குடி இது வந்து ஆப்பிள் 1400 ரூபா. இது சிட்ரஸ் வந்து 1300 ரூபா. இது எக்ஸ்ட்ரா அதே கேஜானா?
15 ரூபாய்.
15 ரூபாய்.
ஆமா.
15 ரூபா பாத்துங்க. 15 rupees KG water melon பாத்துங்க. இல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கான்சி ஆரையே ஆந்திரா சார்.
ஆந்திரா
வந்து ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு.
கலர்ன்றது பழம் தானே சொல்றீங்க?
ஆமா ஆமா ஆமா, பழம் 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 பழம்.
பழமாச்சுன்னா கலர் ஆகும். அது ஒண்ணு ஒரு வாரம் வச்சுக்கலாம் அப்படிங்களா?
ஆமா சார்,
இப்போ எடுத்து போனா 10 நாள் வச்சுக்கலாம் நம்ம.
வச்சுக்கலாம் வைக்கலாம் வைக்கலாம்.
அதுக்கு 10 நாளுக்கு மேலதான் வந்து வீணா போகும்.
வீணாகாது, சிங்க் ஆகும். அதாவது சம்மர் சீசன்ல டேமேஜ் வராது.
டேமேஜ் வராது, சிங்க் ஆகும்.
சிங்க் ஆகும். அது அந்த ஹீட்டுக்கு சிங்க் ஆகும்.
ஹீட்டுக்கு கொஞ்சம் சிங்க் ஆகும்.
சிங்க் ஆகும்.
அதான் நம்ம மக்கள் டீட்டெயில் தெரியாதுல, அதான் டீட்டெயில்.
ஆமா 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 சார், இது டேமேஜ் வராது.
எல்லா தொழிலும் பண்ணி லாஸ் ஆகி வெறுத்து போய் உட்காந்துருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. லாஸ்ட் வரைக்கும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Bangalore Huskur gate fruit market. Hi friends, welcome back to Abu All in All Tamil. நம்ம வாரத்துக்கு 2 நாள் ஃப்ரூட் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பெங்களூர்ல 60% சொந்த தோட்டம் வச்சு இங்கே வண்டி வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பெரிய மார்க்கெட்டு. இங்கே வாங்கி பழம் வாங்கி வியாபாரம் பண்ணீங்கன்னா அந்த அளவுக்கு லட்சக்கணக்கில் லாபம் சம்பாதிக்கலாம். உங்க ஊர்ல பழம் ரேட் ஜாஸ்தி கொடுத்து வாங்கி வியாபாரம் பண்றீங்களா? அப்போ வந்து ப்ராஃபிட்டே இருக்காது, ரொம்ப கம்மியான ப்ராஃபிட் தான் கிடைக்கும். இங்க பெரிய மார்க்கெட்ல இங்க தோட்டத்துல இருந்து டேரக்டா கொண்டு வந்து இங்க வச்சு விற்கிறாங்க. இங்க வந்து வாங்கி வியாபாரம் பண்ணீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு லாபம் அதிகமா சம்பாதிக்கலாம்பா. இப்போ 10,000 சம்பாதிக்கிற இடத்துல இப்போ 50,000 சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு பெரிய மார்க்கெட் இது. ஸோ பெங்களூர் ஹுஸ்கூர் கேட்டு fruit market சவுத் இந்தியாவிலே ரொம்ப பெரிய மார்க்கெட்டு. எல்லா ஸ்டேட்ல இருந்து இங்கே காய் கொண்டு வந்து கொள்முதல் பண்ணிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு பெரிய மார்க்கெட்டு. washingtonapple ல இருந்து, சைனா கிரேப்ஸ்ல இருந்து, சைனா ஆரஞ்சுல இருந்து, ராஜஸ்தான் மாதுளம்பழத்துல இருந்து எல்லா ஃப்ரூட்ஸும் இங்கே கிடைக்கும் இந்த மார்க்கெட்ல.
நாளைக்கு ஒரு ரேட் இருக்கும், ஒரே ரேட்ல இருக்காது. இன்னைக்கு 30 ரூபா ஆகும்போது நாளைக்கு கம்மியாக கூட ஆகலாம், 20 ரூபா கூட ஆகலாம், இல்லை 40 ரூபா கூட ஆகலாம். இன்னைக்கு ரேட்டை பார்த்துட்டு ஒரு மாசத்துக்கு பின்னாடி வந்து கேட்டீங்கன்னா அந்த ரேட்டு கிடைக்காது. ஆனால் ரேட்டு சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். மார்க்கெட்டை பொறுத்தவரையும் ரேட் சேஞ்ச் ஆகும். ஸ்டார்டிங்ல பணம் அனுப்பிச்சு விடாம டேரக்டா இங்கே வந்து பார்த்து கடைக்காரங்க ஒரு தடவை பழக்கம் பண்ணிக்கிட்டீங்களா? வேணா ஒரு காசு விஷயத்துல கொஞ்சம் நம்பிக்கை வேணும் இல்லைங்களா? அதுக்காக சொல்றேன். என்னன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டா திரும்ப அது பண விஷயத்துல வந்து கொஞ்சம் சேஃப்டி பார்த்துங்க. அந்த டேரக்டா வாங்க, ரெண்டு தடவை கடைக்கு ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச கடையில வாங்கிக்கலாம். 1000 கடைகள் இருக்குது. நம்ம வீடியோல போட்ட கடைக்கு வாங்க, வந்து விசாரிங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டான ரேட்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம சேனல் பேர் சொன்ன கிலோவுக்கு 2 ரூபா 3 ரூபா கம்மி பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு பைனாப்பிள் மண்டிக்கு தான் வந்துருக்கோம். C32 பாருங்க, என்ன ரேட்டு போட்டு சொல்லி கேட்போம். பூரா குமிச்சு வச்சுருக்காங்க பைனாப்பிள்.
வணக்கம்ண்ணா.
ஹலோ, குட் மார்னிங் சார். வணக்கம்.
இன்னைக்கு இப்போ பைனாப்பிள் எவ்வளோ எவ்வளோ நான் ப்ரைஸ் போகுது அப்படின்னு டீட்டெயில் சொல்லுங்க.
சார்.
குவாலிட்டி மேலே சொல்லுங்க.
சைஸ் மேலே ரேட் இருக்குது சார்.
சைஸ் மேலே ரேட் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ சைஸ் ஒன்றா ஒரு கிலோ, ஒவ்வொரு பழம் வந்து 1 கிலோ அரை கிலோ அந்த மாதிரி வரும்.
ஒரு kilo size 50, 52 sir.
50, 52 ஒரு கிலோ சைஸ்.
52 ஒரு கிலோ சைஸ்.
அதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்களா?
அதை விட ஓவர் சைஸ் இருக்குது சார்.
அது ஒரு over size இருக்கு.
1.5 kg.
1.5 kg, 1.5 kg. அது எவ்வளோ சார்?
ஒரு கிலோ மேலே, 1 kilo above 55 rupees sir. 52, 55.
ஓ, ஒரு கிலோ வந்து 55. அதுக்கு மேலே எவ்வளோ கேஜி வந்தாலும் ரேட்.
ஆமாம், 52, 50.
செகண்ட் குவாலிட்டினா
Second gram 8 to 8 gram sir. 35, 40.
35, 40.
800 grams.
Second quality 35, 40. இது வந்து எவ்வளோ நாள் தாங்க இந்த காய்?
ஒரு வாரம் சார்.
ஒரு வாரம். ஒரு வாரம் வரையும் வச்சு வைக்கலாம்.
ஒரு வாரம்.
ஆனால் இப்போ வந்து காய் தான் இது.
ஆமாம் ஆமாம் சார்.
காய் தான்.
Half colour.
Second quality 40, 40, 40, 45, 40.
ஆமாம் சார். 35, 40. இது ஒரு கிலோ சார்.
இது ஒரு கிலோ வருது.
ஒரு கிலோ காய். இது வந்து ஒரு கிலோ காய்.
இது ஒரு கிலோ காய். இது எவ்வளோ ஆகுது?
50, 52.
50, 52. இதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஆமாம் சார்.
ஒரு கிலோ வரும் இந்த காய்.
ஆமாம், ஓவர் சைஸ் இருக்குது சார்.
இதோட பெரிய சைஸ், ஓவர் சைஸ் வருது.
ஓவர் சைஸ் இருக்குது வருது.
இதான் தேர்ட் குவாலிட்டினா
தேர்ட் குவாலிட்டி கம்மி இருக்குது. இங்கே இருக்குது பாருங்க சார். இது வந்து 600, 700 grams.
இது 600, 700 கிராம்ஸ்க்கு ஒரு பழம் வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு பைனாப்பிள் 600 கிராம் வரும்.
இது 30 rupees KG.
30 rupees KG.
Zero same ஒரு கிலோ சூப்பர் மால்.
இது ஒரு கிலோ வரும்.
ஒரு கிலோ சூப்பர்.
சூப்பர் மாலா. எவ்வளோ வருது ரேட்டு?
ரேட்டு 52, 55.
52, 55. அதோட கம்மியில் இது எந்த ஊர்ல இருந்து வருதுன்னா?
கேரளாவில் வந்து சார்.
கேரளா இருந்து வருதுங்களா? சரி, கேரளாவில் ஜாஸ்தி விளைச்சல் அதிகமாக இது பைனாப்பிள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கேரளா.
ஓகே, டெய்லி வந்துருமா உங்களோட?
டெய்லி வருது சார். டெய்லி வருது
இதெல்லாம் பழம் எப்படி இப்போ எல்லாம் திருப்தி? எந்த ஒரு காய் நல்லா இருக்கும்? இதில் எப்படி வாங்கலாம்?
சார். இது கேரளா குயின் குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
கேரளா குயின் குவாலிட்டி நல்லா இருக்கும்.
சூப்பர்.
கேரளா பைனாப்பிள் தான் நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் சார்.
இது second quality, third quality எல்லாமே ஓவர் சைஸ்.
Second quality இல்லை சார், இது ஃபர்ஸ்ட்டு. இங்கே இருக்கு பாருங்க, ரொம்ப பெரிய சைஸ், ஓவர் சைஸ்.
ஒரு கிலோவுக்கு மேலே வர சைஸ் இது.
ஆமாம் ஆமாம்.
ஒரு பழம் 1.5 kilo, 1.5 kilo மேலே வருங்களா?
இது 1.5 kilo, 1.5 kilo.
இது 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 அது 50, 50 plus.
55, 52 to 55.
Okay, 52, 55.
அதாவது அவங்க ஜாஸ்தி எடுக்கும்போது கம்மியாகும், எடுக்கும்போது கம்மியாகும்.
ஜாஸ்தி டன்னு கணக்கில் எடுக்கும்போது கம்மியாகும்.
சில்லறை 10 கேஜி 20 கேஜி எல்லாம் சேம் 55 ருபீஸ்.
இப்போ 10 கேஜி 20 கேஜி தான் இப்போ நீங்கள் ரேட்டு சொல்லிக்கிறீங்க. இப்போ ஒரு டன்னு வேணும்னா எவ்வளோ பண்ணுவீங்க? இது இப்போ 2 ரூபா கம்மி பண்ணலாம்.
ஒரு 2 ரூபாய் கம்மி பண்ணலாம்.
ஒரு டன் எடுத்தால் 2 ரூபா கம்மி பண்ணலாம்.
கம்மி பண்ணலாம்.
55ல 52லேருந்து 50 கொடுக்கலாமா?
55 ருபீஸ்.
ஓகேண்ணா. வேறு இன்னும் கம்மியில் இருக்குங்களா? வேறு குவாலிட்டி
இங்கே இருக்கு பாருங்க சார். இந்த கம்மி இதில் இங்கே இருக்கு பாருங்க சார். 1.7.
பாருங்க. ரெண்டு பைனாப்பிள் 3 கிலோ 450 கிராம் வந்துருக்குது. எடை போட்டு காமிக்கிறாங்க. சின்ன சைஸ்ல 35, 40.
இது 35, 40. 700, 800 grams.
எத்தனை தேர்ட் குவாலிட்டிங்களா அது?
ஆமாம் சார்.
ஓ, இது வந்து காயிலே வந்து ஒரு வாரம் வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து பழம் வந்து
கலர் வரும். கலர் வந்து ஒரு 4-5 நாள் வச்சுக்கலாம்.
கலர்ன்றது பழம் தானே சொல்றீங்க? பழம் ஆச்சுன்னா கலர் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பழம் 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 பழம்.
அது ஒன்று ஒரு வாரம் வச்சுக்கலாம் அப்படிங்களா?
ஆமாம் சார்.
இப்போ எடுத்துட்டு போனால் 10 நாள் வச்சுக்கலாம் நம்ம.
10 கிலோ வைக்கலாம் வைக்கலாம்.
அதுக்கு 10 நாளுக்கு மேலே தான் வந்து வீணாக போகும். ஓகேங்களா? இது சிங்க் ஆகும்,
வீணாகாது, சிங்க் ஆகும். அதாவது சம்மர் சீசன்ல டேமேஜ் வராது.
டேமேஜ் வராது.
சிங்க் ஆகும்.
சிங்க் ஆகும், ஹீட்டுக்கு கொஞ்சம் சிங்க் ஆகும்.
அந்த ஹீட்டுக்கு சிங்க் ஆகும். சிங்க் ஆகும்.
அதான் நம்ம மக்கள் டீட்டெயில் தெரியாதுல்ல, அதான் டீட்டெயில்.
ஆமாம் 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 சார்.
இப்போ வந்து போகிற போக்குவரத்து வண்டியில் போடலாம்.
இது டேமேஜ் வராது. ஆமாம்
நீங்கள் மார்க்கெட்ல இருந்து போகிற வண்டி டெய்லி எடுத்துட்டு போகலாம். அந்த லைனில் இப்போ பாண்டிச்சேரி லைனில் போகிறவங்க அந்த லைன் திருவண்ணாமலை
ஆமாம் ஆமாம் ஆமாம். விழுப்புரம் அதே சார். திருவண்ணாமலை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், அந்த மாதிரி மெட்ராஸ், பாண்டிச்சேரி, இதுக்கெல்லாம் வண்டி இருக்கும். வண்டி அதெல்லாம் டைரெக்டாக போகும்.
வண்டி இருக்கு. திண்டுக்கல், மதுரை, திருச்சி இந்த சைடு இங்கிட்டும்
இருக்குது சார். திருச்சி சைடு இருக்கு, திண்டுக்கல் சைடு இன்னும் வண்டி இருக்குது. வண்டி இருக்குது கம்மி.
இப்போ மதுரை வண்டி மதுரைக்குலாம் எடுத்து போகிறாங்களா இங்கேருந்து?
ஆமாம் போகிறோம்.
அப்போ அந்த மாதிரி வண்டியில் ஒரு 100 கிலோ வேண்டாம் போட்டு அனுப்பிச்சுடுவீங்களா?
போடலாம் போடலாம் சார், போடலாம் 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 போடலாம்.
ஆனால் பணம் அனுப்பிச்சுட்டீங்கன்னா அனுப்பிச்சுட்டாங்கன்னா போட்டுருவீங்க. ஓகே, உங்கள் phone number 98809597779.
98809597779. Rajendran.
Okay, ரொம்ப thanks.
Hello, only pineapple மாத்திரம் சார். மூசம்பி, ஆரஞ்சு இதெல்லாம் இல்லை சார். மற்ற டீலிங்
ஒன்லி பைனாப்பிள் மட்டும் தான் உங்கள்கிட்ட வச்சுருக்கீங்க. பைனாப்பிள் வேணுங்கிறவங்க மட்டும் அண்ணனுக்கு கால் பண்ணுங்க. வணக்கம்ண்ணா.
பண்ணுங்கண்ணா.
இன்னைக்கு வந்து உங்கள் பேர் சொல்லிட்டு மண்டி பேர் சொல்லிட்டு சப்போட்டா
09 09 சரவணன் சொல்லிட்டு சப்போட்டா நம்மளுது.
சப்போட்டா சப்போட்டா மரம் வச்சிருக்கீங்க.
சப்போட்டா மட்டும் தான் நம்மளுது.
சப்போட்டாவில் எத்தனை வெரைட்டி இருக்கு, எவ்வளோ ரேட்டு போகுது, எந்த ஊர்லேருந்து வருது, எந்த ஊருக்கு எந்த ஒரு பழம் நல்லா இருக்கும், கொஞ்சம் ஃபுல் டீட்டெயில் கொடுங்க.
சப்போட்டா
சப்போட்டாவில் பாருங்க, பெருசு பெருசாக வச்சுருக்காங்க.
சப்போட்டால வந்து இது ஓ, சொல்லுங்க.
சொல்லுங்கண்ணா.
இந்த சப்போட்டா வந்து பச்சை கிரிக்கெட் சொல்லிட்டு தமிழ்நாட்டுல வருது.
தமிழ்நாட்டிலேருந்து வருது.
திருப்பத்தூர் ஐட்டம்.
திருப்பத்தூர் ஐட்டம் பூரா பெருசு பெருசாக இருக்குது.
ஆமா, ஆனா இது பெருசா இருக்கும், ஆனா டேஸ்ட் கம்மி இருக்கும்.
டேஸ்ட் கம்மியாக இருக்கும், பெருசாக இருக்கும், டேஸ்ட் கம்மியாக இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, பார்க்க நல்லா இருக்கும், அவ்வளவுதான். ஆ, ஜூஸ்க்கு அது இதுக்கு ஆகுது, அவ்வளவுதான்.
அதான் சைஸ்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது, டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஆ, இது வந்து ஆவேரி ஐட்டம், கர்நாடகா ஐட்டம்.
ஜூஸ் ஆகுங்களா?
இது ஆவேரின்னு வருது.
காவேரி ஐட்டம், ஹாவேரியிலேருந்து வருது அந்த பழம், சப்போட்டா பழம்.
ஆமா, லோக்கல் ஐட்டம். இது ரொம்ப டேஸ்டா இருக்கு இது. ஆமா, இது ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
ஹாவேரி பழம் ரொம்ப டேஸ்ட்.
ஆ, ரொம்ப டேஸ்ட் இருக்கும். இது வந்து லோக்கல் ஐட்டம் மாதிரி, இதுவும் லோக்கல் ஐட்டம் தான்.
இது லோக்கல் ஐட்டம், கர்நாடகத்தில் வருது.
ஆமா,
எவ்வளோ வருது ப்ரைஸ் எவ்வளோ வரும்?
வருது ப்ரைஸ் வருது. இது வந்துட்டு 30 ருபீஸு.
30 rupees kilo.
அவங்க சேல்ஸ் ஒரு 5 ருபீஸ் wholesale தான்.
Wholesale தானே? wholesale தான். இப்போ இது என்ன?
ஆமா, இது வந்து அதுவும் அவ்வளோதான், 30 ருபீஸ் தான் வருது. பார்க்குறது பிக் சைஸ்.
இது 30 ருபீஸ்.
சேல்ஸ் அதான் ஒரு 10 ரூபாய் 5 ரூபாய் வச்சு கேஜி மேலே சேல்ஸ் பண்ணுறது, அவ்வளோதான்.
இப்போ இது 30 ரூபா, அது 30 ரூபா.
ஆமா, வர்றது wholesale வர்றது.
வேற இன்னும் கம்மியில் இருக்குங்களா? wholesale வர்றது உங்களுக்கு வர்றது, அதுல இருந்து 5 ரூபா வச்சு கொடுப்பீங்க.
ஆமா, அவ்வளோதான், அவ்வளோதான்
இப்போ 35 ரூபாய்க்கு wholesale கொடுப்பீங்க. எவ்வளோ எவ்வளோ
சப்போட்டா டைரெக்டாக அவங்க தோட்டமே வச்சுருக்காங்க. தோட்டத்தை வந்து டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்து இங்கே மண்டியில் வச்சு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. வேணுங்கிறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
உங்கள் phone number?
sir.
Phone number
9980 427 427 143.
99804427 143. ஓகேண்ணா. எங்கே இப்போ மினிமம் எங்கே அனுப்பிடுவீங்களா? டிரான்ஸ்போர்ட்டில் ஃபோன் பண்ண கஸ்டமர் ஃபோன் பண்ண அனுப்புவீங்களா?
ஆ, ஓகே. ஆ, கஸ்டமர் போனால் அனுப்பலாம். நல்லா குவாலிட்டியாக க்ளீனாக பேக் பண்ணி அனுப்பலாம்.
மினிமம் 100 மினிமம் எவ்வளோ இருக்கணும் உங்கள்கிட்ட?
50 கேஜிலேருந்து 100 கேஜி வரைக்கும்.
50 KG 100
ஆ, 100 500 KG வரைக்கும் பண்ணலாம்.
500 KG வரைக்கும் பண்ணலாம். வணக்கம்ண்ணா. உங்கள் மண்டி பேர் சொல்லிட்டு, உங்கள் பேர் சொல்லிட்டு நீங்கள் மாம்பழம் எவ்வளோ ரேட்டில் போகுது, குவாலிட்டி மேலே சொல்லுங்கள்.
ஆ,
எந்த ஒரு பழம் நல்லா இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும்?
என் பேர் பச்சையப்பன். I3.
I3 பச்சையப்பன் I3.
ம்.
இது எவ்வளோண்ணா பழம்? இது என்ன பழம்?
இது பைகன்பள்ளி. இது
பைகன்பள்ளி. வர ஃபுல் கலராக இருக்குது, ஸ்வீட் அப்படியே வாசனை அப்படியே தூக்குது.
130 ரூபாய் இது கேஜி.
எது 130 ரூபாங்களா? பைகன்பள்ளி ஒரு wholesale ரேட் தானே இது?
ம், பைகன்பள்ளி Wholesale rate.
Wholesale rate 130 ரூபா பைகன்பள்ளி.
ஆ, இல்லை, எல்லாம் பைகன்பள்ளி தான், ஒரே ரேட்டு.
எல்லாம் பைகன்பள்ளி தான்.
இது செந்தூரா.
அது செந்தூரா.
ம், அது 110 ரூபா கேஜி.
செந்தூரா எவ்வளோ? செந்தூரா 110 ரூபா கிலோ. அப்புறம் பூரா செந்தூரா 110 ரூபா கிலோ.
இது 120 ரூபா கேஜி.
அது 120 ரூபாங்களா? அது ஏன் சைஸ் பெருசா?
சைஸ் பெருசு.
அது பெரிய சைஸு 120 ரூபா. 120 ரூபா. அதுல பாதாமி.
இது பாதாமி.
பாதாமி எவ்வளோ?
220 ரூபா.
பாதாமி 220 ரூபா கிலோ.
சூப்பர் குவாலிட்டி நம்பர் 1.
நம்பர் 1 குவாலிட்டி பாதாமி.
ஸ்வீட்டில் நல்லா ஸ்வீட்டில் தான், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும்.
நல்லா ஸ்வீட்டாக இருக்குங்களா? நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் பாதாமி. பாதாமி எங்கேருந்து வரணும்? எந்த ஊர்லேருந்து வருது?
இது ஆந்திரா.
ஆந்திரா பாதாமி.
இது கேரளா. இது செந்தூரா.
செந்தூரா வந்து கேரளாவிலேருந்து வருதுங்களா? இது பையன்பள்ளி.
இதெல்லாம் பைகன்பள்ளி போகிறோம், ஆந்திரா.
பையன்பள்ளி பூரா ஆந்திரா.
ம்
பாருங்க, ஃபுல்லாக சைஸ் மேலே இருக்கு. பெரிய சைஸ் வேணாலும் கிடைக்கும், சின்ன சைஸ் வேணாலும் கிடைக்கும்.
ம்.
வாசனை அப்படி தூக்கு செந்தூரா. ராஷ்பரி எவ்வளோண்ணா அது கிலோ?
இது 150 ரூபா கேஜி.
கிலோ 150 ரூபாங்களா? இது எப்படி இருக்கும்? ஸ்வீட்டாக இருக்குமா?
ஸ்வீட் நல்லா ஸ்வீட், நல்லா ஸ்மெல் வரும்.
நல்லா ஸ்வீட்டாக இருக்கு ராஷ்பரி. இது எந்த ஊர்லேருந்து வருது?
இது ஆந்திரா தான்.
இது ஆந்திரா தானே?
இது இம்மா பசன். இது 250 ரூபா கேஜி.
இமா பசந்த். இமா பசந்த் 250 ரூபா கேஜி.
இது
எவ்வளோ சரி?
அது 150 ரூபா கேஜி.
கிலோ 150 ரூபாய்ங்களா? அது எந்த ஊர்ல இருந்து வருது?
எல்லாம் ஆந்திரா தான்.
எல்லாம் ஆந்திரா தான். மாம்பழம் பூரா ஆந்திரா இருந்து வருது.
ஆந்திரா தான்.
ஆந்திராவில் எந்த ஊர்ல இருந்து வருதுன்னா?
அது ஆமாம்,
மதன்பள்ளி, மதன்பள்ளி, கடப்பா, திருச்சூர், அங்கேருந்து மாம்பழம் வருது.
அங்கேருந்து வரும்.
இது வந்து
டேட்டா நீங்கள் தோட்டத்தில் இருந்து எடுக்கிறீங்களா?
இல்லை, அவங்களே கொண்டு வராங்க.
அவங்களே கொண்டு வராங்களா?
அவங்களே கொண்டு வராங்க.
அவங்க கொண்டாந்து மண்டி மண்டிக்கு போட்டு போவாங்க.
ஆ, தோட்டத்துக்காரங்க.
தோட்டத்துக்காரங்க தான். ஓகே, 100 ருபீஸ் பாருங்க. பைகன் பள்ளியில் செகண்ட் குவாலிட்டி 100 ரூபாய்க்கு இருக்குது. 100 ருபீஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ம், ஊறுகாய் மாங்காய் தந்து
ஊறுகாய் மாங்காயா? இதே எவ்வளோ போகுது கேஜி?
50 ரூபா அது.
50 ரூபாயா?
ம்,
50 ரூபா பார்த்துங்க. எல்லா மாங்காய் கிலோ 50 ரூபா. wholesale எல்லாம் wholesale ரேட் தானே கொடுப்பீங்க?
wholesale, எல்லாம் wholesale ரேட்டு தான். 51 22 63 87 93.
81 22 63 87 93. பாருங்க, இப்போ மினிமம் எவ்வளோ எடுக்கணும்? ஆர்டர் பண்ணாங்கன்னா இப்போ ஒரு 50 கிலோ 100 கிலோ எடுக்கணுமா இல்லை எப்படி?
ஒரு 100 கேஜி 50 கேஜி கொடுப்போம்.
10 கிலோ 10 கிலோ 100 50 கிலோ மேலே தான் கொடுப்பீங்க. 1 கிலோ 2 கிலோலாம் கொடுப்பீங்களா? இல்லை, 50 கிலோ மேலே தான் எடுக்கணும்.
இல்லை, அதெல்லாம் இல்லை. 50 கிலோ.
வேணுங்கிறவங்க அண்ணன் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது எவ்வளோ ஒரு கிலோ?
இது 60 ரூபா வரும்.
60 ரூபாயா? கிலோ 60 ரூபா. சின்ன செந்தூரால சின்ன சைஸு கிலோ 60 ரூபா.
நல்ல கலரு, நல்லா ஸ்வீட் நல்லா இருக்கும்.
நல்லா கலராக இருக்கும், நல்லா ஸ்வீட்டாக இருக்குங்களா? மல்கோவா மாம்பழம் காமிக்கிறாங்க பார்க்கலாம். இது மல்கோவா காய்ங்களா?
ம், நாளைக்கு.
காய் எப்போ நான் பழக்கம்? நாளைக்கு பார்த்துருவோம். ம், எவ்வளோ அது கிலோ மல்கோவா?
இது 200, 250 அது.
250 மல்கோவா பார்த்துங்க. கிலோ 250. எல்லாம் wholesale ரேட் தான், ரீட்டைல் ரேட் கிடையாது. இன்னைக்கு பப்பாளி எவ்வளோ ரேட் போகுது அப்படின்னு சொல்லிட்டு குவாலிட்டி மாதிரி சொல்லுங்க. எந்த ஊர்ல இருந்து வருது, எந்த ஊர் பழம் வாங்கினா நல்லா இருக்கும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். எது நாட்டி பழமா பாரமா, ஃபுல் டீட்டெயில் கொடுங்க.
இது பப்பாயி ஆந்திராலேருந்து. இது நாட்டினா, இது ஆந்திராலேருந்து வருது பப்பாயி.
இது ஆந்திராவிலேருந்து வருது பப்பாளி. ஆனால் அனந்தபுர்லேருந்து வருது.
அனந்தபுரத்துலேருந்து வருது.
அனந்தபுர் காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்களா? எல்லாம் ஸ்வீட்டாக இருக்குமா? இன்னும் ஒரு சில பழம் வந்து ஸ்வீட் இருக்கிறது இல்லை.
ஆந்திரா காய் தான் டேஸ்ட் இருக்கு. ஆந்திரா காய் டேஸ்ட் இருக்கும் காய்.
மொத்தம் எவ்வளோ நாள் தாங்க இந்த பப்பாளி?
இது ஒரு வாரம் தாங்க. ஒரு வாரத்துக்கு மேலே இருக்கும்.
ஒரு வாரம். நாங்கள் இப்போ வந்து காயாக வச்சிருக்கீங்க.
ம்,
இது பழுக்கணும். பழுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னா?
பழுக்கிறதுக்கு 3 நாள் ஆகணும்.
3 நாள் ஆகும்.
இல்லை, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா.
இப்போ இங்கேருந்து கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா 3 ஸ்டேட்டுக்கு இங்கேருந்து போகுது பப்பாளி அனுப்பிச்சுடுறீங்க. எல்லா ஃப்ரூட்ஸும் வந்து எல்லாம் இங்கே தான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குமா ரேட்டு?
ஆமாண்ணா, இது wholesale மார்க்கெட். இதுங்க தான் super market.
இது wholesale மார்க்கெட் பார்த்துங்க. பப்பாளி வேணுங்கிறவங்க அண்ணன் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டான ரேட்டை போட்டு கொடுக்குறாரு. ஒரு டைம் விசிட் பண்ணி போங்க. அதுக்கப்புறம் டேரக்டாக இவரே அனுப்பிச்சு விட்ருவாரு. 50 கிலோ வந்தாலும் டிரான்ஸ்போர்ட்ல அனுப்பிச்சு விட்ருவாங்க. இது உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
822 00 99 658.
822 00 99 658. இப்போ இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்க ஆர்டர் வந்தா. பாருங்க, வண்டியில் குமிச்சு வச்சிருக்காங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்க மண்டி பேச சொல்லுங்க.
Nagaiah fruits I-43.
Nagaiah fruits I-43. Okay, thanks. வணக்கம்ண்ணா. இன்னைக்கு சாத்துக்குள்ள ரேட்டு எவ்வளோ போகுது உங்களுக்கு?
வணக்கம் வணக்கம் சார். சார், சாத்துக்குடி வந்து ஒரு ஃபுல் டவுன் ஆயிருக்கு.
ஃபுல் டவுன் ஆயிருக்குங்களா?
ஆமாம் சார், 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் போகுது.
40 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் போகுது.
50 ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி.
First quality.
ஆமாம் சார். செகண்ட் குவாலிட்டி வந்து 30 ரூபாலேருந்து 35 ரூபா வரைக்கும் போகுது.
செகண்ட் குவாலிட்டி 30 ரூபாலேருந்து 35 ரூபா வரைக்கும் போகுது செகண்ட் குவாலிட்டி.
35 வரைக்கும் போகுது. அது தேர்ட் குவாலிட்டி வந்து 25 ரூபாலேருந்து 30 வரைக்கும் போகுது சார்.
தேர்ட் குவாலிட்டி 25 ரூபா 30 ரூபா வரைக்கும் போகுது.
30 வரைக்கும் போகுது. அடுத்தது ஃபோர்த் குவாலிட்டி வந்து 20 ரூபா போயிருக்கு.
ஃபோர்த் குவாலிட்டி 20 ரூபா போய்கிட்டு இருக்கு.
ஆமாம் சார். இன்னும் அதுக்கு லோ குவாலிட்டி வேணால் 10 ரூபாலேருந்து 5 ரூபா வரைக்கும் அப்படி முன்ன பண்ண கொடுக்குறாங்க.
10 ரூபாயில இருக்கு லோ குவாலிட்டி.
10 ரூபாலேருந்து 5 ரூபா வரைக்கும்.
அஞ்சாவது குவாலிட்டி லோ குவாலிட்டி, ரொம்ப low quality 10 ரூபாய் கிடைக்கும்.
ஆமாம் sir. Low quality sir. 10 ரூபா கிடைக்கும் சார். இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இருக்கிறது.
கிலோ 40 ரூபாய் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 40 ரூபா.
இது 40 ரூபா சார்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 40 ரூபாய் கிடைக்கும். பார்த்துங்க.
சார், இது 45 ரூபா.
45 ரூபா.
45 ரூபா.
பார்த்துங்க, இது 45 ரூபா.
ஆமாம் சார்.
அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு?
சார், கொஞ்சம் குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் வரும். ஆமாம், சைஸு இல்லை, சைஸ் ஒரே சைஸ் தான், குவாலிட்டி டிஃப்ரெண்ட் வரும்.
சைஸ் பெருசாக இருக்கா? சைஸ் குவாலிட்டி
ஆமாம், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அது நைஸ் வரும். இது கம்மி, கொஞ்சம் ரஃப் வரும் இதில்.
இது ரஃப் வரும். இது 45 ரூபா, அது 40 ரூபா.
இதெல்லாம். ஆமாம் சார்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ரெண்டு ரகம் இருக்குது.
சார், இது 40 ரூபா பாட்டி.
இது பார்த்தீங்களா?
இது பாட்டி.
இது எந்த ஒரு காரணம்?
இது ஆந்திரா தான் சார்.
எல்லாம் 40.
பார்த்தீங்க எல்லாம் இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் அங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் பார்த்தது 40 ரூபா, ரெண்டாவது பார்த்தது 45 ரூபா. இது எவ்வளோ சொன்னீங்க? 40 ரூபா.
சார் 40 ரூபா, 40 40.
40 ரூபா. இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் 3 ரகம் வச்சுருக்காங்க. இது பேஸ். ஓகே, 35, 35 ரூபா.
சார் 35, 35 ரூபா, 35 ரூபா.
செகண்ட் குவாலிட்டி 35 ரூபா.
ஆமாம் சார்.
பார்த்துங்க, எல்லாமே வந்து டன்னு கணக்கில் வச்சுருக்காங்க, குமிச்சு வச்சுருக்காங்க. அவ்வளோ பெரிய மண்டி, சாய்பாபா மண்டி.
சார் இது 33 ரூபா. இது 33 ரூபா.
33 ரூபா. ஃபோர்த் குவாலிட்டிங்களா?
ஆமாம் சார்.
33 ரூபா. பார்த்துங்க, ஒவ்வொரு பழம் ஒவ்வொரு ரகம் இருக்கும், ஒவ்வொரு ரேட் இருக்குது. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் வாங்கிக்கலாம்.
சார் 34 ரூபா.
34 ரூபாய்ங்களா?
ஆமாம் சார்.
பாருங்க, அது 34 ரூபா. இது 30 ரூபாய்ங்களா?
ஆமாம் சார்.
30 ரூபா. பாத்துங்க, 30 ரூபாய்க்கே பார்த்துங்க, கிலோ 30 ரூபா.
ஆமாம் சார். கம்மி தான் ஒன்று. அது 15 ரூபா விலையே கம்மி தான் போகுது.
இதோட இப்போ 10 ரூபா கொடுப்பீங்களா?
இல்லை 15 ரூபா அது விலையே.
15 ரூபா தான்.
ஆமாம் ஆமாம்.
அது கம்மி கொடுக்குறீங்க. 10 ரூபாய்க்கு சாத்துக்குடி கிடைக்குது இங்கே. கிலோ 10 ரூபா. ரேட் கொஞ்சம் டவுன் ஆயிருக்கு.
ஆமாம் சார்.
இது வந்து 20 ரூபா, 20 ருபீஸு. இது வந்து இது வேணா 30 ரூபாயா?
சார் 25 rupees.
25 rupees.
ஆமாம் சார்.
பாருங்க, 10 ரூபா, 20 ரூபா, 25 ரூபா, அது 30 ரூபா. எல்லா ரேட்டுக்கும் காய் கிடைக்குங்க. அந்த அளவுக்கு பெரிய மார்க்கெட்டு. இது எந்த ஊர்ல இருந்து வருதுன்னா?
சார் ஆந்திராலேருந்து வருது சார்.
ஆந்திரால வந்து வருது. எல்லாம் சாத்துக்குடி ஆந்திரால இருந்து வருது.
ஆந்திரா சார்.
எல்லாம் அங்கே விளைச்சல் ஜாஸ்திங்களா ஆந்திராவில்?
ஆமாம் சார், ஆந்திரா வச்சு ஜாஸ்தி. மகாராஷ்டிரா இருக்குது வந்து மகாராஷ்டிரா நின்றுச்சு. இப்போ ஆந்திராவில் மட்டும் வந்துட்டு இருக்கு.
மகாராஷ்டிரா இருந்துச்சு, ஆந்திராவில் மட்டும் வந்துகிட்டு இருக்குது.
ஆமாம் சார்.
ஆந்திராக்கு இது எந்த பழம் நல்லா இருக்கு? நல்லா ஸ்வீட்டாக இருக்கு.
சார் எல்லாம் ஒரே சைட் தான்.
எல்லாம் ஒரே ஸ்வீட்.
எல்லாம் ஒன்றே, சின்னது பெருசு டிஃப்ரென்ஸ் மட்டும் தான்.
ஓ, சைஸு சைஸ் மட்டும், சைஸு கலரு எல்லாம் டிஃப்ரெண்ட் இருக்குது.
சைஸ் மட்டும் டிஃப்ரென்ஸ் வரும். ஆமாம் ஆமாம் சார். எல்லாம் ஒரே ஐட்டம் தான், ஒரே சைஸ் தான்.
ஒரே லோடில் வருது. நீங்கள் தரம் பிரித்து வச்சுருப்பீங்களா?
ஒரு சார் நான் தரேன், நாங்கள் வந்து பிரிக்கணும்.
நீங்கள் பிரித்து வச்சுருப்பீங்க.
ஆமாம், அங்கே வந்து லோட் பண்ணிட்டு வருவார்.
ஆ, நீங்கள் பிரிச்சு வச்சுருப்பீங்க.
இங்கே லேபர் வச்சு நம்ம பிரிச்சுக்கலாம்.
Okay, contact number 8553931478.
Sir 8553931478.
Okay, எங்கே வேணாலும் அடிச்சுடுவீங்கல்ல?
Sir எங்கே வேணாலும் சொல்லுங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி டச்சிங் வந்தால் அது கம்மி கொடுத்துருவோம்.
இது இந்த மாதிரி டச் இருந்தால் ரேட்டு கம்மி.
ஆமாம் சார்.
இதுதான் 10 ரூபா கிலோ. இங்கே பாருங்க, இந்த மாதிரி டச் இருக்கிறது
இப்போ லாட்டாக கூட கொடுத்துருவோம். அந்த ஒரு காய் இப்போ ஒரு 2000 ரூபாய் கொடுத்தா கொடுத்துருவோம்.
2000 ரூபாய் கொடுத்தா கொடுத்துருவீங்க.
ஆமாம், 2000 ரூபாய் கொடுத்தா கொடுத்துருவோம் சார்.
இது எத்தனை கிலோ வரும்?
இது வந்து ஒரு 150 கிலோ வரும்.
150 கிலோ. 2000 ரூபா கொடுத்தாலும் கொடுத்துருவீங்க.
ஆமாம் சார். 2000 ரூபாய் 1500 ரூபாய் கொடுத்தாலும் கொடுத்துருவோம்.
1500 ரூபா கொடுத்தா கொடுத்துருவீங்களா?
ஆமாம், டச்சிங் இருக்கா. ஜூஸ் கடைக்கு ஜூஸ் கொடுப்பாங்க.
ஜூஸ் கடைக்கு போவோம்.
ஆமாம், ஜூஸ் கடைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க.
டேஸ்ட்லாம் ஒன்றும் மாறாது. ஆனால் டச்சிங் வெளியில பழம் டச்சிங் இருக்கிறதுனால ரேட்டு கம்மி.
டேஸ்ட் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமாம் ஆமாம் சார்.
அது கிலோ 10 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
மொத்தம் லாட்டா இருந்தீங்க 1000 1500 ரூபா கூட கொடுத்துருவீங்க
லாட்டாக தான் ஒரு 1500 ரூபாய் 1000 ரூபாய் எவ்வளோ வெளியே கொடுத்துருவோம். ஆனால் வெளியே போயிடணும் சார்னு சொல்லிட்டு கொடுத்துருவோம்.
வெளியில போய்.
ஆமாம் சார்.
ஓகே, thanks.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்ண்ணா. பேர் சொல்லிட்டு மணி பேர் சொல்லிட்டு இன்னைக்கு எவ்வளோ ரேட்டு போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறேன்.
அண்ணா இது I8ண்ணா. இது மாதுளை மண்டி.
I8 மாதுளம்பழம் SPL இதுங்களா?
இது எஸ்பிஎல் இருக்கு. ஆமாம், எஸ்பிஎல்.
எவ்வளோண்ணா ப்ரைஸு?
ஆனால் அது 35 பீஸ் வரும்.
35 பீஸ் வரும் 10 கிலோவுக்கு.
35 பீஸ் வரும். 1350 ரூபா.
1350 ரூபா எஸ்பிஎல்லுங்களா?
1350 ரூபா எஸ்பிஎல்.
எஸ்பிஎல் 1350 ரூபா. 35 பீஸ் வருங்களா?
35 பீஸ் வரும்.
35 பீஸ் வரும் 10 கிலோவுக்கு. 10 சைஸில் பெருசாக இருக்குது.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நல்லா டாப்பாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ராஜஸ்தான் பழம்.
ராஜஸ்தான் தான் அதுவும். அது A1 அங்கே இருக்கு பாருங்க.
இது A1ங்களா?
ஆமாம், A1 1250 ரூபா.
A1 எத்தனை 1650ங்களா?
250, 250, 250 ரூபா.
1250. இது இப்போ எத்தனை பழம்?
அது 40 பீஸ் வரும்.
40 பீஸ் வரும்.
40 பீஸ் வரும்.
40 பீஸ் 1250 ரூபா 10 கிலோ பாக்ஸு.
ம், இது ராஜஸ்தான் தான்.
இது எந்த ஊருக்கு? ராஜஸ்தானா? இது ராஜஸ்தான் தான். இது A1ங்களா?
அது இருக்கு பாருங்க. A1 அது.
A1.
A2 எல்லாம் காலி ஆயிடுச்சு.
A2 காலி ஆயிடுச்சு.
காலி ஆயிடுச்சு. அண்ணா பிடிச்சிங்க. அது எஸ்பி.
இது எஸ்பி 1100 ரூபா 10 கிலோ பாக்ஸ்.
எஸ்பி 1100 ரூபா. 50 பீஸ் வரும்.
50 பீஸ் வருங்களா?
50 பீஸ் வரும். நல்லா பெரிய காய்.
நல்லா பெரிய காய், 50 பீஸ் வருது 10 கிலோ பாக்ஸ்.
1100 ரூபா. பாத்துங்க. அதோட என்ன கம்மி இருக்குங்களா?
ஆனால் மீதியெல்லாம் இன்னைக்கு காலைல வந்ததெல்லாம் காலி ஆயிடுச்சு.
எல்லாம் காலி ஆயிடுச்சுங்களா?
இப்போ இது மட்டும் தான் இன்னைக்கு இருக்கிறது மீதி.
பாத்துங்க, எல்லாம் காலி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து மூணு குவாலிட்டி ரேட் சொல்லியிருக்கேன். வேணுங்கிறவங்க அண்ணன் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஆனால் இது கலங்கடை
ஆனால் அது வாட்டர் மில்லண்ணா 12 ரூபாண்ணா. ஃபர்ஸ்ட் கட்டிங் 12 ரூபா.
ஃபர்ஸ்ட் கட்டிங் எவ்வளோ? 12 ரூபா. ஃபர்ஸ்ட் கட்டிங் 12 ரூபா. பார்த்துங்க, உள்ள கலராக இருக்குது. ஃபர்ஸ்ட் கட்டிங் 12 ரூபா புதுசு வச்சிருக்காங்க. வேணுங்கிறவங்க அண்ணன் கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நான் எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
அண்ணா அனுப்புறேண்ணா, அனுப்புகிறேன் அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்.
எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்க. மினிமம் எவ்வளோ அனுப்பிச்சுடுவீங்க? ஒரு 50 கிலோ, 100 கிலோ, இல்லை 20 கிலோ, 10 கிலோ?
50 கிலோ 100 கிலோ மேக்ஸிமம். இது வாட்டர் மில்லனா மேக்ஸிமம் ஒரு டன் அரை டன்னுனா அனுப்பலாம்.
ஓ, வாட்டர் மெலன்லாம் ஒரு டன்னு மேலே தான் இருக்கும்.
ஆமாம், 100 கிலோக்கெல்லாம் அனுப்புறதுக்கு ஆகாது.
100 கிலோ.
இப்போ மாதுளைன்னா ஒரு 10 பாக்ஸ் 5 பாக்ஸ் சொன்னாங்கன்னா வண்டி இருந்தால் அந்த வண்டிக்கு வேணா அனுப்பிச்சு கொடுப்போம்.
ஓகே, மாதுளை வேணும்னா 10 பாக்ஸ் 5 பாக்ஸ் வேணும்னா அனுப்பிச்சுடுவீங்க.
ஆமாம், அனுப்பிச்சு கொடுக்கலாம்.
10 பாக்ஸ் வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்க.
அனுப்பிச்சு கொடுக்கலாம், கண்டிப்பாக அனுப்பிச்சு கொடுக்கலாம்.
அது எல்லா ஊருக்கும் வண்டி போகுதுங்களா? இங்கேருந்து வண்டி போகுது.
எல்லா ஊருக்கும் வண்டி இருக்குல்ல, வண்டி இருக்குது, வண்டி எல்லாமே இருக்குண்ணா, பண்ணி கொடுக்குறேண்ணா.
ஓகே, உங்கள் கான்டாக்ட் நம்பர்னா 8147867518.
அண்ணா 8147 86 7518 18. ஆமாம், ஒரு 30 ரூபா 40 ரூபா வாடகை வரும்.
ஓகே, 10 பெட்டி, ஒரு பெட்டிக்கு 30 ரூபா.
30 ரூபா 40 ரூபா வரும்.
அது எத்தனை கிலோ பாக்ஸுக்கு? 10 கிலோ பாக்ஸுக்கு 30 ரூபா, 30 ரூபா ரேட் சார்ஜ்.
10 கிலோ பாக்ஸ். ஆமாம்,
இது இப்போ 60 கிலோ மூட்டைக்குலாம்
60 கிலோ மூட்டைக்கெல்லாம் 50 ரூபா வாங்குவாங்க.
50 ரூபா வாங்குவாங்க.
50 ரூபா வாங்குவாங்க.
டிரான்ஸ்போர்ட், இது டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் 30 கிலோ பாக்ஸுக்கு 30 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க.
ஆமாம், ம்,
அது 60 கிலோ மூட்டைக்கு 60 ரூபாய்ங்களா? 60 ரூபா வாங்குவாங்க.
60 ரூபா வாங்குவாங்க.
எல்லா ஊருக்கும் இங்கேருந்து வண்டி போகுது.
எல்லா ஊருக்கும் வண்டி இருக்கு.
கான்டாக்ட் பண்ணி கான்டாக்ட் நம்பர்லாம் டிஸ்பிளே கொடுத்துறேன். வேணுங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து ஆப்பிள் 1400 ரூபா.
ஃபர்ஸ்ட்
இது சிட்ரஸ் வந்து 1300 ரூபா. இது எக்ஸ்ட்ரா 17 கேஜானா? ಎಷ್ಟು ಕೆಜಿ ಇದು?
15 ಕೆಜಿ.
17 ಕೆಜಿ. 9 கிலோ 1600 ரூபா ஆப்பிள். கேஜಿ 2600, 2800.
2600.
ಇದು ಎರಡು 18 ಕೆಜಿ,
ಹಾಂ, 20 ಕೆಜಿ.
20 ಕೆಜಿ 2800.
ಹಾಂ, ಇದು 18 ಕೆಜಿ, ಇದು 20 ಕೆಜಿ.
ಅದು 20 ಕೆಜಿ. ಅದು 4300 ಅದು.
4300.
ನಾವು ನಿಮ್ಮ ಫೋನ್ ನಂಬರ್ 636229631 8. भाई हाँ, आज कलंगड़ा कितना जा रहा है, क्या क्या फ्रूट्स रखे सभी आज क्वालिटी के ऊपर रेट बताओ।
नमस्ते भैया।
अभी वे कहाँ से आ रहा, सब डिटेल दे।
वाटरमेलन 15 रुपये चला भैया, 15 ರೂಪಾಯಿ.
15 ರೂಪಾಯಿ, 15 ரூபா 10, 15 rupees KG.
ಆமா. ಹಾಂ ಹಾಂ,
वाटर मेलन है பாத்தீங்க. मतलब फर्स्ट क्वालिटी कहाँ से आ रही है?
आंध्रा से.
आंध्रा से आ रहा था ये first quality. Second quality कितना है?
First quality, सेकंड क्वालिटी मालूम नहीं, फर्स्ट क्वालिटी.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 15 ரூபாய் சார். பாருங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 15 ருபீஸ் போகுது. இது வந்து C7 மண்டி, C7 மண்டியில் தான் வந்து வீடியோ வச்சிருக்கிறோம். ஓ ஏ மஸ்மலன் கேட்டா ஜரா
20 ರೂಪಾಯಿ, 20, 20 rupees.
20 rupees first quality குந்தனு, First quality குந்தனு 20 rupees.
First quality kundan. ಹಾಂ,
20 ரூபா பாருங்க, 13 ருபீஸ், 15 13 ரூபா போகுது கிலோ. வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அவ்வளோ குமிச்சு வச்சுருக்காங்க பாருங்க. இது காசு யாரைங்க?
ಆಂಧ್ರ ತಮಿಳ್ನಾಡು ಸರ್.
தமிழ்நாடு சார். ஓ, தமிழ்நாட்டிலேருந்து வருங்களா? திண்டிவனம், திண்டிவனம், திண்டிவனம் தர்பூசணி இப்போ கிலோ 13 ரூபா.
ಹಾಂ,
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பூரா சைஸில் பெருசு பெருசாக வச்சுருக்காங்க பாருங்க, அவ்வளோ பெருசாக இருக்குது.
9 ಕೆಜಿ, 10 ಕೆಜಿ.
ஓ, 9 கிலோ 10 கிலோ வருங்களா? ஒரு டன் கணக்கில் எடுத்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணுறாங்களா? டன் கணக்கில் எடுத்தால் என்ன எவ்வளோ பண்ணுவீங்க? 11 ரூபா. 11 ரூபா 10 ரூபா கிடைக்கும். வேணுங்கிறவங்க அண்ணன் கான்டாக்ட் நம்பரே டிஸ்பிளேல கொடுத்துட்டு வேணும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். தர்பூசணி, வாட்டர் மிலான், மஸ்மிலானு எல்லாம் வச்சுருக்காங்க.
Contact number 99 45 85 84 10.
99 45 85 84 10.
பாருங்க, Load லோடாக எழுதி இருக்காங்க.
Thank you.
ரொம்ப பெரிய மண்டி C7. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துறேன். அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க ரேட்டு. ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. பப்பாய் வேறு வச்சிருக்காங்க. பப்பாய் தனியாக இன்னொருத்தவங்க வச்சிருக்காங்க. அவங்க ரேட்டை கேட்போம். எவ்வளோ பொது ரேட்டு?
சார் 35 ரூபா போகுது சார். ஒரு டன் 2 டன்னுனா 33 ரூபா ஆகும் சார்.
35 ரூபா. 33 ரூபா போகும்.
ஆமாம் சார்.
ஒரு டன்னு கணக்கில் எடுத்தால் 33 ரூபா கொடுப்பீங்க.
ஜாஸ்தியாக எடுத்தால் ரேட் கம்மி பண்ணிக்கலாம் சார்.
ஒரு 50 கிலோ 100 கிலோ 50 கிலோ எடுத்தால் ஒரு 35 ரூபாயா ரேட்டு.
35 ரூபா சார்.
இதே ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்களா?
First quality sir.
நாட்டி பப்பாளியா எப்படி?
நாட்டி தான் சார். ம்.
இது வேறு எதுவும் கம்மியில் கிடைக்குமா? வேறு second quality only first quality மட்டும் தான் 35 ரூபா போகும்.
Second quality இல்லை sir, only first quality மட்டும் sir. ஆமாம் சார். ஆமாம் சார்.
டன் கணக்கில் எடுத்தால் 32 ரூபா, 32 33 ரூபா போட்டு கொடுப்பீங்க.
32 33 போட்டு கொடுக்கலாம் சார். ஆ.
இது எங்கேருந்துண்ணா வருது? ஆந்திராவில் வந்து வருது.
ஆந்திராவிலேருந்து வருது சார்.
எந்த ஊர் பப்பாளி நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும்? ஒரு சிலது ஸ்வீட்டே இல்லாமல் மந்தமாக இருக்குது.
ஆனந்தபுரா சார்.
என்ன
சார் இது நல்லா இருக்குது சார். ஆந்திராவில் ஆனந்தபுரா இது நல்லா இருக்குது சார்.
ஆந்திராவில் ஆனந்த்பூர் பப்பாளி நல்லா ஸ்வீட்டாக இருக்கும்.
ம். ஸ்வீட் இருக்குது சார்.
உங்கள் என்ன ஃபோன் நம்பர்னா?
8489 41 6967 6.
8489 41 6967.
ஆமாம் சார்.
எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
எங்கே வேணாலும் அனுப்பிச்சி விட்றேன் சார்.
இப்போ மினிமம் எவ்வளோ அனுப்பிச்சுடுவீங்க? இப்போ வந்து நான் 300 கிராம் 4 கிலோமீட்டர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃப்ரூட்ஸ் மார்க்கெட்ல பழத்தோட ரேட்லாம் கடைக்காரங்க சொல்லி பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
200 கிலோ 300 கிலோ அவங்க எவ்வளோ கேட்கலாம் அப்படி அனுப்பிச்சி விட்றலாம் சார்.
கான்டாக்ட் நம்பர்லாம் டிஸ்பிளேல கொடுத்துறேன். வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். டேரெக்டாக இங்கே வந்து கூட வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு பெரிய மார்க்கெட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பயனடையட்டும். Okay, bye bye.